ஓம் சாந்தி. நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நான் நுட்பமான புருஷார்த்தி ஆத்மா. நான் அன்பை கொடுத்து மேலும் அன்பை எடுக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா. இந்த தேகம் என்ற கோவிலில் வீற்றிருக்கின்றேன். நான் பாப்தாதாவை சந்திப்பதற்காக ஃபரிஷ்தா என்ற ஆடையை அணிகின்றேன். நான் இப்பொழுது ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்கின்றேன். இப்பொழுது பாப்தாதாவோடு நான் ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று விசேஷமாக தந்தை தனது சாலிகிராமம் குழந்தைகளுடைய பிறந்த நாளை கொண்டாட வந்திருக்கின்றார். நாமும் கூட தந்தையின் பிறந்த நாளை கொண்டாட வந்திருக்கின்றோம். இந்த பிறந்த நாள் அலௌகிகமானது. தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் ஒன்றாக பிறந்த நாள் என்பது முழு கல்பத்திலும் கிடையாது. இணைந்திருப்பதற்கான உறுதிமொழியை தந்தை குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கின்றார்.
மாற்றத்தை கொண்டு வரும் காரியத்திலும் துணையாக இருக்கின்றார். மேலும் பரந்தாமம் வீட்டிற்கு செல்வதிலும் கூடவே இருக்கின்றார். நாம் தந்தையை சந்திக்கின்றோம், மேலும் சமமாக ஆகின்றோம். சந்திப்பது என்றால் அதன் அர்த்தம் சதா ஊக்கம் உற்சாகத்தில் பறந்து கொண்டே இருப்பது. பிராமண ஆத்மாக்கள் ஊக்கம் உற்சாகம் இல்லாமல் பிராமண வாழ்க்கையில் இருக்க முடியாது. நீங்கள் முழு வாழ்க்கைக்கான சம்பூர்ண பவித்ரம் ஆவதற்கான விரதம் இருக்கின்றீர்கள். நீங்களும் கூட மனதிற்கான உணவில் வீணான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், அபபவித்திரமான எண்ணங்களின் விரதம் இருக்கின்றீர்கள். எப்பொழுது பவித்திரம் ஆகியே தீருவேன் என்ற விரதம் இருக்கின்றீர்கள், அப்பொழுது அந்த பவித்திரத்தின் அர்த்தம் உயர்ந்த உள்ளுணர்வை உருவாக்குவது என்பதாகும். எப்படி உள்ளுணர்வு இருக்கின்றதோ அதற்கேற்றபடி திருஷ்டி மற்றும் செயல் தானாகவே உருவாகின்றது. முகத்தில் இரண்டு புருவங்களுக்கு இடையில் பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பாருங்கள். எப்படி உள்ளுணர்வோ அப்படி வாயுமண்டலமும் உருவாகின்றது. வாயுமண்டலம் உருவாகின்ற பொழுது சுயத்திற்கான புருஷார்த்தத்தின் கூடவே சேவையும் நடந்தேறி விடுகின்றது. அப்பொழுது இரட்டை லாபம் கிடைக்கின்றது. பிராமண வாழ்வில் என்னவெல்லாம் கிடைத்துள்ளதோ, என்ன விசேஷத்தாவையினும் அனைத்தும் பிரபுவின் பிரசாதமாகும், பரிசாகும்.
முழுமையான தூய்மைக்கான உண்மையிலும் உண்மையான விரதம் இருங்கள். மேலும் உறுதிமொழி செய்யுங்கள். சோதனை செய்யுங்கள். பெரிய பெரிய விகாரங்களுக்கான விரதம் இருக்கின்றீர்கள். ஆனால் அதனுடைய சின்ன சின்ன குழந்தை குட்டிகளிடமிருந்து முக்தி பெற்றுவிட்டீர்களா? சின்ன சின்ன சூட்சம சுரூபத்தில் யுத்தம் செய்யவில்லைதானே? எந்த ஒரு விகாரம் அது சிறிய ரூபத்திலோ அல்லது பெரிய ரூபத்திலோ வருவதற்கு காரணம் ஒரு சப்தத்தினுடைய வெளிப்பாடாகும். அந்த சப்தம் நான். நீங்கள் இன்றைய தினம் நான் என்ற தன்மையை தந்தையிடம் அர்ப்பணித்து விடுங்கள். சங்கமயுகத்தின் வரதானம் சகஜ புருஷார்த்தி. இந்த பிறவியில் சகஜ புருஷார்த்தத்தின் வரதானத்தின் மூலமாக 21 பிறவிகளுக்கு எளிமையான வாழ்க்கை தானாகவே பலனாக கிடைத்து விடுகின்றது. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் முயற்சியிலிருந்து விடுவிப்பதற்காக வந்திருக்கின்றார். பரமாத்மாவின் மீது அன்பு, காதல் மூலமாக கடின உழைப்பிலிருந்து விடுபடுங்கள். அன்பில் மூழ்கிவிடுங்கள். மேலும் மிகப்பெரிய எந்திரம் மன்மனா பவ என்ற மந்திரமாகும். எனவே இந்த எந்திரத்தை காரியத்தில் பயன்படுத்துங்கள். சங்கமயுகத்தில் பரமாத்மா மீது கொண்ட அன்பின் மூலமாக பாப்தாதா மூலமாக எண்ணற்ற சக்திகள், குணங்கள், அறிவாற்றல், குஷி கிடைத்திருக்கின்றது. பிரபுவினால் கிடைக்கப்பெற்ற இந்த அனைத்து பரிசுகளையும் பொக்கிஷங்களையும் சரியான நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். ஒவ்வொரு குழந்தையும் சகஜ புருஷார்த்தி. எளிமையும் வேண்டும், தீவிரமும் வேண்டும். திடத்தன்மையையும் பயன்படுத்துங்கள்.
நாம் தாம் ஆகியிருந்தோம், நாம் தான் ஆகுகின்றோம். மேலும் ஒவ்வொரு கல்பத்திலும் நாமே ஆகுவோம். என்னுடைய அப்பா என்று சொல்லும் பொழுது உழைப்பு முடிந்து போய்விடுகின்றது. நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா ஊக்கம் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மா, சதா சகஜ புருஷார்த்தியாக இருக்கும் ஆத்மா, சங்கமயுகத்தின் அனைத்து வரதானங்களையும் பெற்ற ஆத்மா, சதா தந்தை மற்றும் நான் ஆத்மா என்ற நினைவிலிருந்து நான் என்ற சப்தத்தை சொல்லக்கூடிய ஆத்மா, சதா சர்வ ஆத்மாக்களுக்கு தன்னுடைய உள்ளுணர்வின் மூலம் வாயுமண்டலத்திற்கான சகயோகம் செய்யக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா, அனைத்து பொக்கிஷங்களுக்குமான பொருளாதார பட்ஜெட்டை உருவாக்கக்கூடிய நுட்பமான புருஷார்த்தி ஆத்மா, அன்பு என்ற கஜானாவின் மூலமாக செல்வந்தராகி அனைவருக்கும் அன்பை கொடுத்து மேலும் அன்பை எடுக்கின்ற ஆத்மா, தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு தந்தையிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.